எல்லோருக்கும் வணக்கம். எஸ். லோகநாதன், தந்தையார் பெயர் சுப்பராய பிள்ளை ஆகிய நான் கிட்டத்தட்ட 2001இலிருந்து விவசாயம் செய்து கொண்டு வருகிறேன். மிகவும் அதிகபட்சமாக 2011இலிருந்து விவசாயம் செய்து கொண்டு வருகிறேன். அதிகபட்சமாக செய்து 2011இலிருந்து. ஆக என்னுடைய வாழ்வாதாரம் என்பது பார்த்தால் விவசாயம்தான். ஏன் நான் விவசாயத்து பக்கம் வந்தேன் அப்படின்றது ஒரு முக்கிய கருத்து மட்டும் நான் இங்கே முன் வைக்கிறேன். எங்கள் அப்பா என்ன 10வது படிக்க வச்சார். அதற்கு பிறகு ஐடிஐ படிக்க வச்சார். நான் ஐடிஐயில் எலக்ட்ரிக்கல் படிச்சுட்டு முடிச்சுட்டு சென்னையில் 93ல் முடித்து 95 2000 வரைக்கும் பல கம்பெனிகளை ஏறி இறங்கி எனக்கு போதுமான அளவுக்கு சம்பளம் கிடைக்காத பட்சத்தில் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன். சரி, அதுக்கப்புறமேட்டு அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி 2000லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமாக அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அலைஞ்சி அலைஞ்சி வீணாக போனது தான் அதிகம். 2011ல் இருந்து விவசாயத்தை மட்டுமே வச்சு பண்ணணும் அப்படின்னு நான் உக்காந்துட்டேன். எங்கள் அப்பா வந்து எனக்கு சம்பாரித்து வச்சு 2 ஏக்கர் சொத்து, அந்த 2 ஏக்கர் சொத்தை வச்சு பேசிக்காக வச்சு தான் நான் இதில் உக்காந்தேன். 2010லேருந்து கரெக்டாக விவசாயம்தான் உக்காந்த போது நான் முதல் முதல்ல ஆரம்பித்தது சாதாவாக குடிப்பயிர் தான். திண்டக்காய், வெள்ளரிக்காய் போன்ற சில சில செடி, கத்திரி செடி, முள்ளங்கி, பாகல், பந்தல் பயிரில் பார்த்தா பாவக்காய், வெள்ளரிக்காய், மேற்கொண்டு சுரக்காய், அப்படி போன்ற எல்லா பயிர்களையும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் 2010லேருந்து ஒரு 5 ஆண்டு காலம் நான் போராடினேன். ஆக நான் செய்யாத ஒரு காய்கறி பயிரே கிடையாதுன்னே சொல்லலாம். எல்லா காய்கறி பயிரும், வெண்டைக்காய், கொத்தரவங்காய் மேற்கொண்டு வந்து எல்லா காய்கறி பயிரும் மொத்தம் செஞ்சு எல்லாம் பண்ணி சென்னையில் இருக்கிற டி நகர், அப்போ தான் வந்து பேசிக்காக டி நகர் இருந்தது. டி நகருக்கு அமுச்சு பார்த்தோம். போதுமான அளவுக்கு வசதி, அந்த டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லை அந்த இடத்துக்கு அனுப்புறதுக்கு. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு அமிச்சோம். கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு அமிச்சாலும் நிறைய பேர் சொல்கிறாங்களே காய்கறியில் லாபம் லாபம்னு சொல்கிறாங்களே சொல்லிட்டு பண்ணோம். லாபம்தான்.
ஆனால் இடைத்தரகர்கள் மூலியமாக நமக்கு கிடைக்கிற லாபங்கள் வந்து பாதி அளவுக்கு தான் இருக்குது. பந்தல் பயிர்கள் வந்து பண்ணலாம். அது நீண்ட கால பயிராக இருக்கும்போது ஊற்று எடுக்காத இடமா இருந்தால் பந்தல் பயிர் பண்ணலாம். ஊற்று எடுத்ததுன்னா அதுவும் 3 மாதத்துக்கு அப்புறம் அதை அழிச்சு தான் ஆகணும். அப்படின்ற காலகட்டத்தை பார்த்தா அதுவும் நமக்கு கரெக்டான வருமானம், நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி வருமானமாக அது இல்லை அப்படின்ட்டு வேர்க்கடலையில் இறங்கி கொஞ்ச நாள் வேர்க்கடலை பண்ணியிருந்தோம். ஏன் வேர்க்கடலை வந்து மாமூலாக பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அந்த கார்த்தி பட்டம் வரும்போதெல்லாம் வேர்க்கடலை போடுவேன், மானாவாரியில் போட மாட்டேன். ஏன் மானாவாரியில் போட மாட்டேன்னு பார்த்தாக்கா அந்த ஐப்பசி மாதத்தில் பிடுங்கி எடுத்து அதை நம்ம ஈல்டு கொண்டாந்து நம்மளால் காய வச்சு ரெடி பண்ண முடியாதுன்றதுனால வேர்க்கடலை வந்து நான் மானாவாரியில் போட மாட்டேன். இறப்பில் மட்டும்தான், இந்த கார்த்தி மாதம் பட்டத்தில் மட்டும்தான் வேர்க்கடலையை போடுவேன். சில இடத்துக்கு தகுந்த மாதிரி அதனுடைய பெயர்கள் மாறும். ஒருத்தவங்க வந்து வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க, ஒருத்தவங்க மல்லாட்டன்பாங்க, ஒருத்தவங்க கலக்காம்பாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி அது மாறும். நாங்கள் சொல்கிறது மல்லாட்டன்னு சொல்லுவோம். ஆனால் மல்லாட்டன்றது வந்து அது எல்லாம் கொச்சை மொழி தான். ரீசனாக அதனுடைய பேர் வந்து மணிலா தான். அதுதான் மணிலான்னு சொல்கிறது தான் வேர்க்கடலை. நம்ம சென்னை பக்கம்லாம் போனால் வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க, கடல கடலைன்னு சொல்லுவாங்க. இதுதான். ஆனால் வந்து நாங்கள் அந்த கார்த்தி மாதத்தில் போடுவோம், நல்ல பலன் தான் இருக்குது. இது வரைக்கும் நமக்கு வந்து பலன் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நாங்கள் வந்து விதை பார்த்தீங்கன்னாக்கா பண்ருட்டில் போய் தான் வேர்க்கடலை அந்த மணிலாவை வாங்கிட்டு வருவோம். அவங்க வந்து குஜராத்லேருந்து கொண்டு வந்து அதனுடைய டிரான்ஸ்போர்ட்லாம் வச்சு நமக்கு கொடுப்பாங்க. அங்கேருந்து நாங்கள் போயிட்டு எல்லோரும் சேர்ந்து ஒட்டுமொத்த ஒரு 20 விவசாயி 30 விவசாயி ஒன்றா சேர்ந்து போயிட்டு பண்ருட்டிலேருந்து வேர்க்கடலை வாங்கிட்டு வந்து அதை உரித்து அதுக்கப்புறம் இந்த கார்த்தி மாதம் ஒரு 10 தேதி போல் போட ஆரம்பிச்சிருவோம். நல்ல லாபமாக தான் இருக்கும் தவிர அப்படி ஒன்றும் தப்பாலாம் தெரியாது. நம்ம போடுறதுக்கு லாபமாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு தான் வந்து வேர்க்கடலையுடைய விலை இல்லாததுனால, விலை வீழ்ச்சியின் காரணமாக ஒரு மூட்டை பயிர் 7500, 7000, 6000னால அது வந்து நமக்கு போதுமான அளவு பற்றாக்குறை ஆகி போச்சு. அது சரியான விலை இல்லை அது. அதனால் எங்களுக்கு அந்த ஈடுபாடு இல்லை. அதுக்கப்புறம் உளுந்து நல்ல விவசாயம் தான், பச்சை பயிறு இதெல்லாம் அது மாதிரி பண்ணால் சிறுதானிய வகைகள் இருக்குது. சிறுதானிய வகைகள் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். நம்ம எல்லாம் பயன்படுத்த சிறுதானிய வகை தான் பண்ணணும். ஆனால் ஏன் பண்ணலை? சிறுதானிய வகை வந்து மனிதனுடைய உடம்புக்கு ஆரோக்கியமான ஒன்று தான், நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் ஏன் நம்ம பண்ணலை? அத்தை வேறு எல்லாத்துக்கும் மானியங்கள் நிறைய வருது, எல்லாத்துக்கும் பண்ணுறாங்க. ஆனால் சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் அதிகமாக அரசாங்கமோ இல்லை யாரோ வந்து மானியங்கள் அதிகமாக கொடுக்கறது கிடையாது. ஒரு மூட்டை கம்பு எடுத்து போய் போட்டாக்கா 2500 ரூபான்பான். ஒரு மூட்டை கேவுரு எடுத்து போய் போட்டால் 2500 ரூபான்பான். அந்த வச்சு நம்மளால் பண்ண முடியாது. நெல் கூட நடுறோம், 2000 ரூபாய் 2500 ரூபாய்க்கு மேலே நம்மளால் விற்க முடியாது. அதில் வந்து அதிகமாக லாபம் இருக்காது. மணிலாவில் லாபம் இருக்கும். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி, ஆனால் இதையும் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து இது மட்டும் இந்த 2 ஏக்கர் வச்சு நான் பண்ணலை. இது இல்லாமல் லீஸுக்கு ஒரு 10 ஏக்கர் பண்ணுறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12-13 ஏக்கர் நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா எதுக்காக நான் இதை பண்ணிட்டு இருக்கிறேன்னா, இப்போ ஒரு அரசு துறையில் போயிட்டு ஒரு 50,000 சம்பளம் வாங்குகிறோம். அந்த 50,000க்கு ஈடு கட்டுற மாதிரி நம்ம விவசாயத்தை பண்ணிட்டா ஏன் அந்த 50,000 நம்ம எடுக்கக்கூடாது மாதத்தில் அப்படின்றது தான் என்னோட ஒரே குறிக்கோள். ஆக 2 ஏக்கருக்கு போய் விவசாயம் பண்ணாலும் அந்த நம்மளோட உழைப்பு அதுதான்.
20 ஏக்கர் பண்ணாலும் நம்ம உழைப்பு அதுதான். அப்போ 2 ஏக்கரில் வச்சு நம்ம வருமானம் கம்மியாக இருக்குது, நம்ம ஒரு ஆள் போகிறோம், அதுக்கு அப்புறம் நம்ம ஃபேமிலி மேன் மெம்பர்ஸ் வராங்க, கூட உழைக்கிறாங்க. அதன் கூட 20 ஏக்கர் பண்ணால் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு வருமானமும் கிடைக்கும், நமக்கு கரெக்டாகவும் வருமானம் அந்த அரசு உத்தியோகர் செய்யக்கூடிய வருமான அளவுக்கு நம்ம எடுத்துட முடியும். ஆனால் விவசாயத்தில் பொறுத்த வரைக்கும் நீ கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த காலத்தில் பழமொழி சொல்லியிருக்காங்க, உழவன் கணக்கு பார்த்தால் உழவுக்கோள் கூட மிஞ்சாதான் சொல்லுவாங்க, உழவுக்கோள் மிஞ்சாது சொல்லுவாங்க. அதெல்லாம் தப்பு, உழவுக்கோள் கூட மிஞ்சாதுன்னு தான் சொல்லுவாங்க, அதான் உண்மை கதை. ஆனால் அப்படிலாம் நம்ம கணக்கு பார்த்தா, அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு 4 தடவை கழனி வந்து வந்துட்டு போகிறோம், ஃபீல்டு வந்து வந்து பார்க்குறோம், அதுக்கெல்லாம் நீ கணக்கு போட்டியாடா? ஒன்றும் இல்லை, ஒரு டீ கடையில் போய் அந்த டம்ளர் வாங்கிடான்னா அவன் கணக்கு போட்டு பார்த்துட்டு அதுக்கு 2 பைசா கணக்கு போட்டு தான் அவன் காசு எடுக்கிறான். நாம அப்படிலாம் கணக்கு போட்டால் காசு எடுக்க முடியாது. அதெல்லாம் நம்மளுடைய வேலையாக தான் நம்ம வந்து பொருட்படுத்தாமல் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்படி நான் வந்து நெல் ஒரு 3-4 ஏக்கர் பண்ணுறேன், வேர்க்கடலை ஒரு 4-5 ஏக்கர் பண்ணுறேன், அப்புறம் காய்கறி பண்ணுறேன். இதன் கூட 2011 ரெண்டாம் ஆண்டிலே, 2002வது ஆண்டிலே திண்டிவனம் வட்டாரத்தை சுற்று வட்டார பகுதியில் முருங்கைன்னு ஒன்று இல்லவே இல்லை. அதை அறிமுகப்படுத்தி வச்சது நானும் தனுசுங்கிற ஒரு 2 பேர் தான் நாங்கள் அறிமுகப்படுத்தி வச்சோம். ஒட்டன் சத்திரத்துலேருந்து வர வர வச்சு 2002லேயே கிட்டத்தட்ட 22 வருஷத்துக்கு முன்னே முருங்கை செடி முருங்கை PKM 21 அப்படிங்கிற ரகத்தை அங்கேருந்து நாங்கள் வர வச்சு நாங்கள் துணிச்சலாக ஒரு முன்னோடி விவசாயியாக இருக்கணும், நம்ம அதை பயன்பெறணும், நம்ம அங்கே தான் அவங்க பண்ணுறாங்க விவசாயம், நம்மளாம் பண்ண முடியாதா, முருங்கையில் நம்ம லாபம் எடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சி அதை இறக்கி இந்த ஏரியாவில் மொத மொத முருங்கையை வந்து அறிமுகப்படுத்தி வச்சு முருங்கை செடி முருங்கை நட்டு நல்ல ஈல்டு எடுத்தது நாங்கள் தான். 2002லேருந்து இன்றைக்கி 24 வரைக்கும் முருங்கை எனக்கு வந்து ஒரு பெரிய பயிர் தான். அதாவது வந்து எந்த காய்கறியிலையுமே வந்து அதிகமாக உழைப்பு இருக்கணும். முருங்கை பொறுத்த வரைக்கும் உழைப்பே இல்லை. டெக்னிக், டேலண்ட்டு, திறமை இருந்தால் சூப்பராக காசு எடுத்துடலாம். முருங்கை வந்து 10 ரூபாயும் போகும், 150 ரூபாயும் போகும் காய். நான் சொல்கிறது கீரை அது அடுத்த கட்டம். காய் வந்து 10 ரூபாயிலிருந்து 150 ரூபாய், 200 ரூபாய் வரைக்கும் கூட இந்த வருஷம் போயிருக்குது. நான் கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் 20 ஆண்டு காலமாக முருங்கை தான் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச பயிர் அதுதான். இப்போ எப்படி சொல்கிறதுனா, மற்ற பயிர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் வச்சு காயாக இருக்கணும். நான் ஒரே ஆள் 2 மூட்டை காய் உடச்சிடுவேன். கூட 2 ஆள் வச்சுன்னா 4 மூட்டை காய் உடைப்பேன். அப்படிலாம் உடச்சி தாம்பரம், கோயம்பேடு இப்படி போட்ட மார்க்கெட்டுக்கு கொண்டு போகும்போது நல்ல விலை கிடைக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு லாபமும் இருக்குது. 2013 தான் மல்லி அப்படின்ற ஒரு ஞாபகத்தோடு இந்த ஏரியாவுக்கு வந்து மல்லி பயிர் வைக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு நான் விவசாயத்தில் தொடங்கினேன். 2013 தான் எங்கள் பசங்க ப்ளஸ் எங்கள் ஒய்ஃப் எல்லாருமே ஒரு உற்சாகம் கொடுத்தாங்க. அப்போ நான் மொத மொத ஆரம்பித்தது 20 சென்ட் மல்லி தான் நான் நட்டேன். இதுக்கு விதை எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தா இது விதை கிடையாது, குச்சி கன்று, அதாவது நாற்றுன்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கே கிடைக்குதுன்னு கேட்டால் ராமேஸ்வரத்தில் தான் கிடைக்குது. மதுரையிலிருந்து அவங்க கட் பண்ணி கவாத் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு ராமேஸ்வரம் அந்த மணல் பகுதியில் போட்டு அவங்க அதை ஒரு சேவ் பண்ணி அதை நாற்று ஆக்கி நம்மக்கிட்ட விற்கிறாங்க. அன்னைக்கு விலைவாசி 2 ரூபாய் 50 பைசா ஒரு கண்ணுனுடைய விலை இருந்துச்சு. குச்சி தான் இது, வந்து விதை கிடையாது. குச்சை அவங்க நட்டு பதியம் போட்டு அதுக்கப்புறமேல் போட்டு அதை கண்ணு ஆக்கி நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. ஒரு அடி 1.25 அடி உயரத்தில் கண்ணு தராங்க. அன்றைக்கி விலைவாசி 2 ரூபாய் 50 பைசாவுக்கு தான் நான் வாங்கின்னு வந்தேன். ஆனால் அது ராமேஸ்வரம் மல்லி கிடையாது, மதுரை மல்லி தான். மதுரையிலேருந்து அவங்க கவாத் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு அதை வந்து அந்த இடத்துல நட்டு பதியம் பண்ணி கண்ணு ஆக்கிடுறாங்க. நாம் இங்கேருந்து அதை செய்ய முடியல, அவங்களால செய்ய முடியல. அந்த கிளைமேட்டுக்கு அது ஒத்து வருது, நம்ம கிளைமேட்டுக்கு நம்மளால் செய்ய முடியல. அங்கேருந்து தான் நம்ம கண்ணை வாங்கிட்டு வந்து இதை நட்டு 25 சென்ட் ரெடி பண்ணோம் ஐயா. 25 சென்டில் இருந்து இன்றைக்கி 2024 வரைக்கும் நான் 1.25 ஏக்கர் மல்லியை உருவாக்கியிருக்கிறேன். அப்போ 1 ஏக்கர் கூடுதலாக பண்ணியிருக்கேன். 25க்கும் 1.25க்கும் எங்கே இருக்குது? 1 ஏக்கர் கூடுதலான மல்லி பண்ணியிருக்கிறேன். 1 ஏக்கர் மல்லி மெயின்டைன் பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாதுங்க. 25 சென்ட் மல்லி பயிர் வைக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா பூச்சிங்களோட அதிகமான டேஸ்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மல்லிப்பூவில் தான் இருக்குது. எல்லா ஃப்ளவர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டாலே தேன் உள்ள ஒரே ஒரு பொருள், அதிகமாக தேன் உள்ள ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா இந்த மல்லியில் தான். மல்லியை வந்து பூச்சி, எந்த பூச்சியுமே சாப்பிடாத ஒரு பூச்சியே கிடையாது. அது ஒன்றுமே இல்லாத எந்த பூச்சி ஒன்றாலும் மல்லி வந்து உக்காந்து அது மாட்டில் சாரை உறிஞ்சும். அப்படி ஒரு இந்த பயிரை நான் இன்னைக்கு 2013லேருந்து 23 11 ஆண்டு காலமாக, இப்போ 24 போயிட்டு இருக்குது, 11 ஆண்டு காலமாக இதை பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன் பண்ணிட்டு இருக்கிறேன்? ஏன் வேற என்ன மாற்றி பண்ணக்கூடாதா? இதிலே நான் ஏன் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்ற என்னுடைய மைண்ட் திங்கிங் நீங்கள் என்ன கேள்வி கேட்டிங்கன்னா உண்மையான கருத்து என்னென்னா, இதை விட நல்ல வருமானம் உள்ள ஒரு பெரிய விவசாயம் இருக்கவே முடியாதுன்னு தான் நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். ஏன்னா 25 சென்டில் இருந்து நான் எடுத்து என்னுடைய குடும்ப வாழ்வாதாரங்கள் ப்ளஸ் என்னுடைய பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது, அடுத்த கட்ட பேசிக் கொண்டு போகிறது, எல்லாத்தையும் A to Z, அதாவது வந்து A to Zனா உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. எல்லா குடும்பத்திலேருந்து இருக்கிற எல்லா ஒட்டு மொத்தத்தையுமே நான் இந்த ஒரே ஒரு மல்லியை வச்சு தான் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி இதை விட்டு வேறு எந்த தொழிலும் நான் மாறவே இல்லை. காய்கறிலையும் போகல, மற்ற மற்ற விவகாரத்துலையும் போகல, வேறு தொழிலையும் நான் செய்யலை. நான் தொழில் செஞ்சதெல்லாம் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட தொழில் செஞ்சுருக்கேன். ஃபிட்ரு தெரியும், டர்னரு, எலக்ட்ரிஷியனு, ஏகப்பட்ட கொத்தனார் வேலை, பில்டிங் ஒர்க்கர்ஸு, பெயிண்டரு, எல்லா ஒர்க்கும் எனக்கு தெரியும். ஆனால் எதில் போனாலும் நம்ம போதுமான அளவுக்கு வருமானம் எடுக்க முடியாதுன்றது எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டுட்டு மல்லி தான் நம்மளுடைய பேசிக்கு நான் அப்படியே உட்காந்து இதில் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, மல்லியில் போனால் அதில் என்ன இருக்குது, மருந்து அடிக்க முடியல, அது ஒன்றும் புண்ணியம் இல்லை, அது சரி கிடையாதுன்னு எதனா ஒன்று சொல்லி குழப்பி விடுவாங்க. உண்மையிலே கிடையாதுங்க. உழைக்கிறவனுக்கு எங்கே இருந்தாலும் வருமானம் உண்டு, சோம்பேறியாக இருக்கிறவனுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஒவ்வொரு தொழில் செய்தும் ஒவ்வொருத்தவங்கிட்டையும் போய் நம்ம கை கட்டி நின்று சம்பளத்துக்கு நிற்கணும், அதுக்காக நம்ம உழைக்கணும். மணி 7 வரைக்கும் 8 வரைக்கும் நம்ம விடவே மாட்டோம். கம்பெனியாக இருந்தால் பஞ்சு கார்டு போடணும், டைம் படி உள்ளே என்ட்ரு ஆகணும், நிறைய சிக்கல்.
ஆனால் இதில் அப்படி கிடையாது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தேவைப்படும் போது விவசாயம் பார்க்கலாம், வேணாம்னா விட்டுட்டு முடியலைன்னா படுத்துடலாம். நீங்கள் கம்பெனியில் போனால் கரெக்டாக டைம் கார்டு போட்டால் தான் உள்ளே என்ட்ரு ஆக முடியும், உங்களுக்கு சம்பளம் பேமெண்ட் ஆகும், இல்லைன்னா ஆப்சென்ட் ஆகும். அதே போல் 4 நாள் போனால் உங்களுக்கு லீவ் ஆகிடும். இதில் 4 நாள் போகாமல் நீ வீட்டில் படுத்தா கூட லீவ்லாம் கிடையாது. இது நம்மளுடைய சர்வாதிகாரம் மாதிரி. இது மல்லி தான் என்னுடைய வாழ்க்கைன்னு அப்படி நின்னேன். 2013லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக 25 சென்ட் 50 சென்ட் ஆச்சு, 50 75 ஆச்சு, 75 1 ஏக்கர் ஆச்சு, 1 ஏக்கர் 1.25 ஏக்கர் ஆச்சு. ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொண்டுக்கிட்டே வந்து இன்றைக்கி என்ன எனக்கு தேவைக்கு தகுந்த போதுமான வருமானம் இது இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க மல்லியில் வருமானம் இருக்காதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்குது. ஆனால் முறையாக பயன்படுத்தணும். ராமேஸ்வரத்துலேருந்து வாங்கின்னு வந்து கண்ணை கொண்டாந்து நம்ம பூமியில் நட்டுட்டோம், மல்லி வந்துடும், வீட்டுக்கு போய் பட்டுன்னு தூங்கலான்னா முடியாது. நட்டதுலேருந்து ஒரு செடி நடுறேன்னா 3 அடிக்கு 3 அடி இடைவெளி இருக்கணும். ஒரு குழிக்கு ஒரு குழி 3 அடி 3 அடி, இப்படி பார்த்தாலும் 3 அடி, அப்படி பார்த்தாலும் 3 அடி 3 அடி இருக்கணும். நட்ட 3 மாதத்தில் பூ எடுக்கலாம். நாம் களையை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். கரெக்டாக அதுக்கு ஊட்டச்சத்தான ஒரு டானிக் அடிக்கணும், அதுக்கு மருந்து போடணும். பேசிக்காக நீ உழவும் கொண்டு முதல்ல பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஒரு 10 டன் எருவு கொட்டி போடணும். இல்லை 25 சென்ட் இடமா ஒரு 3 டன் 4 டன் எருவு கொட்டி போடணும். கொட்டி அதை நல்லா பம்பரக்க அழகாக ஓட்டி அதை புழுதி ஆக்கி நல்லா சன்னமாக ஆக்கி தேவைப்படுற அளவுக்கு அதை சத்தை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் 3 அடிக்கு 3 அடி குழி போடணும். கண்ணை வாங்கி வச்சு ரெடி பண்ணி குழி போட்டுட்டு 3 மாதத்தில் பூ எடுக்கலாம். 3 மாதத்தில் களையை கரெக்டாக வெட்டணும். 3 மாதத்தில் கரெக்டாக அதுக்கு மருந்து கொடுக்கணும். 3 மாதம் தண்ணி கரெக்டாக முறையாக பாயணும். அதிக தண்ணி விடக்கூடாது, கம்மியான தண்ணி இருக்கக்கூடாது, காய்ச்சல் இருக்கக்கூடாது, அதிகமாக ஈரமாகவும் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி ஒரு பச்சிளங்குழந்தையை பார்க்குற மாதிரி நீ இதை பார்த்துன்னு வந்தீங்கன்னா 3வது மாதம் பூ எடுக்கலாம். இதுக்கு முன்னாடி எப்படி சொல்கிறதுனா 2013 ஆரம்பிக்கும் போது செண்டு கம்பெனி வந்து அந்த அளவுக்கு விலை இருக்காது. 60 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கு 35 ரூபாய்க்கெல்லாம் செண்டு கம்பெனி எடுத்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி 200 ரூபாய்க்கு கீழே செண்டு கம்பெனி இல்லவே இல்லை. அதாவது வந்து பூ வாங்கிட்டு போகிறவங்க ஒரு லேடிஸு வராங்க, அவங்கன்னா வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. அவங்க யோசிச்சுட்டு போயிட்டா கூட செண்டு கம்பெனிக்காரன் நிரந்தரமாக 200 ரூபாய்க்கு எடுக்கிறது ரெடியாகிறான். நீ எப்படி தான் பண்ணாலும் சரி நிரந்தரமாக எடுக்கிறது ரெடியாகிறான். அப்படின்னு பார்க்கும்போது நாம் இது வந்து ஒரு நஷ்டப்படுற ஒரு பயிர் கிடையாது. தெரியாதவங்களுக்கு தான் இது நஷ்டம், தெரிஞ்சவங்களுக்கு நஷ்டம் இல்லை. இன்னொன்று, இது மருந்தடிக்கும் முறை பார்த்தீங்கன்னா 5 நாளைக்கு ஒரு மருந்து கண்டிப்பாக அடித்தே ஆகணும். பூச்சி மருந்து மருந்தடிக்கும் முறை பார்க்கும்போது 5 நாளைக்கு ஒரு மருந்து, இல்லை 4 நாளைக்கு ஒரு மருந்து கம்பல்சரி இதுக்கு மருந்து அடித்தே ஆகணும். மருந்து அடிக்காமல் இது எடுக்கவே முடியாது. ஏன்னா இதில் வந்து அதிகமான அந்த எசன்ஸ் இருக்கிறதுனால பூச்சிகள் அது அதிகமாக தாக்கம் இருக்கும். பூச்சிகளை தாக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு 5 நாளைக்கு ஒரு மருந்து. அதாவது வந்து எப்படி சொல்கிறதுனா நிறைய மருந்து இருக்குது, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. அது பழகுனவங்களுக்கு தெரியும், பழகாதவங்களுக்கு தெரியாது. மருந்து போடுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 15 நாளுக்கு ஒரு மருந்து போட்டுடணும். அந்த நுண்ணூட்ட கலவை, ஸ்டேன்ஸ் மைக்ரோபுட்டு, வேர்கள் வந்து பரவறதுக்கான பயோ ஃபெர்டிலைசரு, இப்போ ஃபெர்டிலைசர் ஐட்டம், பயோ ஐட்டம் இதெல்லாமே கலந்து 15 நாளைக்கு ஒரு மருந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கணும், போடாமல் இருக்கக்கூடாது. இப்படிலாம் பார்த்துட்டு வந்தோம்னாக்கா நாம் வந்து இதை தனியாக வியாபாரம் பண்ண முடியாது. இப்போது ஒரு அரை கிலோ கால் கிலோ இருந்தால் தனியாக வியாபாரம் பண்ணிடலாம். நாம் வந்து இது வந்து ஒரு சீசனுக்கு தகுந்த மாதிரி இது மாறும், ஒரே மாதிரிலாம் இருக்காது. இது நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து மல்லி வந்து ரொம்ப கம்மியாக வரும். ஏன்னா Cooling கிளைமேட்டில் ஃபுல்லாக குறைஞ்சிரும். மல்லியை பொறுத்த வரைக்கும் Cooling இருந்தால் குறையும், ஹீட் இருந்தால் ஏறும். அப்போ ஹீட் எப்போ வருது? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. அதான் ஏப்ரல் மேயிலே பசுமை ஜேயிலே காஞ்சி போச்சுடான்னு சொல்ல போகிறோம். அந்த மாதிரி கிளைமேட்டில் பார்த்தீங்கன்னா இது அதிகமாக ஏறும். அதிகமாக ஏறும்போது இப்போ ஒரு 20 சென்டில் 15 கிலோ மல்லி வரைக்கும் ஏறும். அப்போ விலைவாசி பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபாய் சென்ட் கம்பெனிக்காரன் எடுப்பான், இல்லை 170க்கு எடுப்பான். அப்போ வந்து ஒரு தேதிகள் வருது, ஒரு முகூர்த்த தேதி வருதுன்னா ஒரு 200 250க்கு போவோம் முகூர்த்த தேதியாக இருந்தால். அந்த ஏப்ரல் மே போன பிற்பாடு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் தாண்டி ஆடி மாதம் வந்த உடனே எல்லார் வீட்லேயும் வேப்பிலை கட்டிடுவாங்க. ஏன் கட்டுவாங்க? நம்ம தமிழன் பண்பாடு என்ன? மாரியம்மா வந்து நின்றுடுவாங்க. அந்த ஆடி மாதத்தை பேஸ் பண்ணி நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணி கொண்டாந்தோம்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி 4 மாதத்தில் வருஷத்தில் எடுக்கக்கூடிய 20 சென்டில் நீ எடுக்கக்கூடிய நெல்லுலேயும் சரி, மணிலாவிலையும் சரி, இல்லை வேறு எந்த பயிர் வச்சினாலும் சரி, ஒரு வருஷம் ஃபுல்லாக எடுக்கக்கூடிய வருமானத்தில் இந்த 4 மாதத்தில் அசால்ட்டாக தூக்கிட்டு வெளியே வந்துடலாம். மல்லிக்கன்று நடுவதற்கு முன்பாக உழவு செய்யணும். நல்லா பில்லு இல்லாமல் ஓட்டி உழவு பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் 20 சென்ட் இடத்துக்கு 3 டன் அளவுக்கு எரு தொழு உரம் போடணும். ஆக நீர்பிடிப்பு பகுதியாக இருந்தால் ஏரியில் வண்டல் மண் அடித்து வந்து கொட்டணும். நீர்பிடிப்பு பகுதியாக இருந்தால், ஊற்றி எடுக்கிற பகுதியாக இருந்தால் ஏரியிலேருந்து வண்டல் அடித்தாந்து ஒரு 20 டிராக்டர் அளவுக்கு வண்டல் கொட்டி அதை ஃபுல்லாக களைச்சி ஓட்டிடணும். அப்படி நீர்பிடிப்பு இல்லாத பகுதி, மேட்டு பகுதி அப்படின்னா வண்டல் கொட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த கட்டமாக மல்லிக்கன்று வாங்கிட்டு வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி 3 அடிக்கு 3 அடி என்ற விகிதப்படி குழி போட்டு மல்லிக்கண்ணை நட்டு போடணும். நட்டுட்டு 5 நாளைக்கு ஒரு முறை தண்ணி பாய்ச்சிக்கிட்டே வரணும். 45 நாள் வரைக்கும் எந்த ஃபெர்டிலைசருமே அது காட்டக்கூடாது. ஏன் காட்டக்கூடாதுன்னா கண் வந்து ரொம்ப மென்மையான வேர், அந்த சின்ன பருவத்தில் மென்மையான வேர், அந்த வேருக்கு அவசரப்பட்டு ஃபெர்டிலைசர் ஐட்டத்தை காமிச்சிட்டோம்னா போட்டுட்டோம்னா வேர் ஃபுல்லாக கண்டமாயிடும். அதனால் ஒரு 45 நாள் அல்லது ஒரு 60 நாள் கூட காட்டவே கூடாது. அப்படி மருந்து போடணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க பயோ ஐட்டம் ஏதாச்சும் இருந்ததுன்னா பயோ பாதிக்காத அளவுக்கு, வேர் பாதிக்காத அளவுக்கு பயோ ஐட்டம் இருந்தால் கொண்டு வந்து பயோ ஐட்டம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விடுங்க. சிம்பிளாக போட்டு விட்டுட்டு களைகளை பார்த்துக்கிட்டே வாங்க. பார்த்துட்டு வந்த பிற்பாடு 3 மாதத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக துளிர் விட ஆரம்பிச்சிடும் செடி. துளிர் விட்டு ஆரம்பித்த பிற்பாடு அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு 20 சென்ட் இடத்துக்கு மட்டும் தான் நான் சொல்கிறேன். இதை நீ அப்படியே நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கங்க. நீங்கள் எவ்வளோ இடம் போடுறீங்களோ அதை வச்சு கால்குலேட் பண்ணிக்க. 20 சென்ட் இடத்துக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு அமோனியம் சல்பேட்டு ஒரு 2 கிலோ, கலப்பு உரம் ஃபேக்டம்பாஸ் ஃபெர்டிலைசர் ஆட்டம் அது ஒரு 10 கிலோ, அது கூட மைக்ரோ புட்டு ஒரு 5 கிலோ. குருணை இப்போ நிறைய குருணை வந்திருக்குது, அது சொல்லவே தேவையில்ல. உலகம் ஃபுல்லாக ஏகப்பட்ட குருணை ஆகி போச்சு. வெறும் குருணை கம்பெனியாக ஓப்பன் பண்ணிட்டானோ தமிழ்நாடு ஃபுல்லாக. அந்த குருணைகள் இருக்குது. அந்த குருணை ஏன் போடுறோம் அப்படின்னா வேறு சீக்கிரமாக மண்ணில் சர சர சரன்னு இழுத்துன்னு போகிறதுக்கு குருணையும். மைக்ரோ புட்டு எதுனா இப்போ குழந்தைகள் தாய்ப்பால் இல்லாத குழந்தைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஹார்லிக்ஸு பூஸ்ட்லாம் கொடுக்குறோம். இப்போ இதை போதுமான அளவுக்கு பூமியில் வந்து சத்து இல்லைன்னு சொல்லும்போது அந்த மைக்ரோ புட்டை கொஞ்சம் ஒரு 5 கிலோ கலந்து போடும்போது அந்த சின்ன குழந்தை செடி தானே அது, அதை கலந்து போடும்போது மைக்ரோ புட்டு உணவு நம்ம வந்து கொடுக்குறோம். எப்படின்னாக்கா இப்போ நேரடியாக வந்து வாய் இப்போ குழந்தைங்களுக்கு வந்து பாலாடில் ஊற்றுற மாதிரி கணக்குன்னு வச்சிங்களா ஒரு பூஸ்ட்டை, அதை மாதிரி இதை நம்ம கொடுத்த உடனே ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக செடி துளிர் விட்டு லைட்டாக 1-2 பூ வர ஆரம்பிச்சிடும். அப்படியே நாளுக்கு நாள் அதை மெயின்டைன் பண்ணி வரும்போது அப்படியே ஒரு 2-3 4 மாதம் 5 மாதம் தாண்டின உடனே ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ லெவலுக்கு பூ வர ஆரம்பிக்கும். மருந்து அடிக்கிறது வந்து 5 நாளைக்கு ஒரு மருந்து அடிக்கணும். அந்த மருந்தில் மைக்ரோ பூட்டும் கலந்து கலந்து அடிக்கணும். கெமிக்கல் மருந்தாகவும் அடிக்கலாம், பயோவாகவும் அடிக்கலாம். எல்லாம் நிறைய பேர் வந்து பண்ணுற தப்பு என்னென்னா, இந்த மாதிரி கிளைமேட்டில் என்னுடைய காசு பிடிச்சி நான் வாங்கிந்து இங்கே அடித்தேன், அங்கே அடித்தேன், இந்த கடையில் வாங்கிட்டு வந்து அடித்தேன், அந்த கடையில் வாங்கிட்டு வந்து அடித்தேன், எனக்கு கரெக்டாக கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டெம்பரேச்சர் காலத்தில் பயோ அடிங்க. எப்போ டெம்பரேச்சர் வருது? ஏப்ரல் மேயிலே சொல்கிறேன் பார்த்தியா, அந்த காலத்துக்கட்டத்தில் பயோ அடிங்க. 4 நாள் 5 நாள் வரைக்கும் மழை இல்லாமல் இருக்கும், பனி இல்லாமல் இருக்கும். பயோ அடித்தா அந்த இலையில ஊறி புழு வந்து அதை மென்று சாப்பிட்டு அது சாவும். ஆனால் புரியாமல் அப்போ கெமிக்கல் அடிக்கிறது, வேறு எதனா மாற்றி பண்ணுறது, அப்புறம் பூச்சி சாவலை பூச்சி சாவலை எப்படி? அப்புறம் இன்னொன்று, இந்த மாதிரி குளிர்கால கட்டத்தில் பயோ வந்து வேலை ஆகாது. அது ஏன் நிறைய பேர் தெரிய மாட்டேங்குதுன்னா, பயோ வந்து அடித்தா பயோ மருந்து கொடுக்குறாங்க கடையில், காசு அதிகம். இங்கே நம்ம எடுக்கிறதுக்கு 4 நாள்னா அவன் 100 ரூபா பில் போடுவான். 200 ரூபாய்க்கு பூ வைக்கிறான்னா 400 ரூபாய் பில் போடுவான். வாங்கிட்டு வந்து நம்ம கட்டுப்படி ஆகுமா? பயோ இந்த கிளைமேட்டில் அடிக்காதீங்க. இது தெரிஞ்ச விவசாயம் இருந்தாலும் சரி, தெரியாத விவசாயம் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த நாளில் பயோ அடிக்காதீங்க. ஏன் அடிக்காதீங்கன்னு சொன்னால், மருந்து தெளித்த உடனே பயோவாக இருந்தால் 48 மணி நேரத்துக்கு மழை இருக்கக்கூடாது, பனி இருக்கக்கூடாது. ஆனால் இப்போ அது மாதிரி இருக்குமா? 2 மணி நேரத்தில் மழை வரும், 3 மணி நேரத்தில் மழை வரும், ராத்திரிக்கு மழை வரும், பகலில் மழை வரும். நீ பயோ அடிச்சுன்னா அது போய் இலையில ஊறி புழு வந்து அதை மென்று சாப்பிட்டு தான் அதுக்கப்புறம் அதாவது வந்து எப்படி சொல்ல, ஸ்லோ பாய்சன் இது பயோன்றது. கெமிக்கல்ன்றது 2 மணி நேரத்தில் அந்த புழு உயிர் போயிடும். அதனால் இந்த மாதிரி கிளைமேட்டில் கெமிக்கல் அடிங்க, வெய்ய காலத்தில் பயோ அடிங்க. மருந்தை வந்து இந்த மாதிரி மழை காலத்தில் வந்து கம்மியாக போடுங்க. வெயில் காலத்தில் வந்து கூடுமான நாளைக்கு போட்டுங்க. தண்ணி டக்கு டக்குன்னு விட்டு பாசிங்க. 5 நாளைக்கு ஒரு தண்ணி கம்பல்சரி விடுங்க. அப்புறம் மல்லி பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணணும்.
ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை கவாத் பண்ணணும். அந்த கவாத் பண்ணுற சிஸ்டத்தை தான் நிறைய பேர் சொல்லித்தரேன், புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. கவாத் பண்ணுறது அப்படின்னாக்கா தை மாதம் கவாத் பண்ணாதீங்க. ஏன் தை மாதம் கவாத் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு நல்லா புரிஞ்சுக்குங்க. தை மாதம் கவாத் பண்ண உடனே மாசி மாதத்துலேருந்து பூ வர ஆரம்பிச்சிடும். மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி 5 மாதத்துக்கு பூ வர ஆரம்பிச்சிடும். 5 மாதத்தில் உங்களுக்கு போதுமான அளவுக்கு விலை இருக்காது. ஏன் அந்த தப்பை செய்கிறீங்க? அதிகமான ஈல்டு எடுத்து அதிகமான கூலி கொடுத்து அதிகமான உழைப்பை பண்ணி வருமானம் கம்மி. சித்திரை மாதம் கவாத்து பண்ணிங்கன்னா சித்திரை 15லேருந்து வைகாசி 15, இப்போ ஒரே மாதத்தில் துளிர் வந்து சல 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 சலன்னு இருக்கும். ஆனி மாதத்தில் கல்யாணம் ஸ்டார்ட் ஆகுது, 4 முகூர்த்தம் கிடைச்சா போதும். அப்படியே ஆடி மாதம் கூழ் ஊற்றுறது தமிழ்நாடு ஃபுல்லும் மக்கள். அந்த ஒரு மாதம் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த 4 மாதத்தில் வருஷத்தில் எடுக்கக்கூடிய எந்த பயிரும் எடுக்காத அளவுக்கு வருமானத்தில் எடுத்து போடலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணும்போது சித்திரை மாதத்தில் கவாத்து பண்ணுங்க. எல்லாருக்கும் சொல்கிற ஒரு கருத்து தான் இது. நிறைய பேர் நான் சொல்லலை சொல்லலைன்னு என் மேலே வருத்தப்படுறாங்க. சித்திரை மாதத்தில் கவாத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். தை மாதத்தில் கவாத்து பண்ணால் லாபம் கம்மியாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும். அதே போல் ஒவ்வொரு வருஷத்துக்கும் கவாத்து பண்ணிக்கின்னு தான் இருக்கணும். அதிகமாக கொடி ஓடுதுன்னா கெமிக்கலை சேர்த்து அடிங்க, பயோ அடிக்காதீங்க. அதே போல் 6 மாதத்துக்கு ஒரு தடவை சைடு கட் பண்ணினே இருக்கணும். சைடில் கட் பண்ணாதான் செடி வந்து மேலே வரும். இல்லைன்னா சைடு கட் பண்ணலன்னா கீழே ஃபுல்லாக கொடி கொடி கொடியாக போயிட்டே இருக்கும். அதனால் 6 மாதத்துக்கு ஒரு தடவை சைடு கட் பண்ணுங்கள். பில்லு வந்து களை வெட்டுறதை வந்து நீங்கள் வந்து பில்லு கழனியில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி களை வெட்டிக்கிட்டே வாங்க. அருகாமையில் மரம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன் மரம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்குன்னா, மரம் இருந்தால் இடையில இருக்கிற எங்கேயாச்சும் பழங்கள், கொட்டைகள், இந்த வேப்பங்கொட்டை, கோவக்கொட்டை, இது மாதிரி பழங்கள் குருவி சாப்பிடும்போது அதை கொண்டாந்து தென்னை மரமோ இல்லை மாமரமோ ஏதோ பக்கத்தில் இருந்ததுன்னா அங்கே அது வந்துட்டு சாப்பிட்டு கொட்டையை போட்டு போயிடுச்சுன்னா அது அப்படியே பக்கத்தில் அருகாமையில் மல்லி செடி மேலே வந்து பட்டு பரவிடுது. அது சிறுசுலே இருக்கும்போது நம்ம அந்த செடி வேரோடு எடுத்து கோவை செடியோ இல்லை வேறு எந்த செடியாக இருந்தாலும் அந்த செடி வேரோடு எடுத்து போட்டுட்டா பிரச்சனை கிடையாது. அதை நம்ம கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அது மாட்டில் சரசரன்னு ஏறி மல்லி செடி ஃபுல்லாக பரவிடும். பரவி மேலே ஃபுல்லாக கொடி ஆகிடும். அப்போ கொடி ஆகிடுச்சுனாக்கா நமக்கு அரும்பு கட்டாது, அதிகமாக செடி நல்லா வளர்ச்சி இருக்காது, சூரிய ஒளி ஃபுல்லாக அது மேலே டவரை கவர் ஆகாது. அதனால் அதை வந்து நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தா கொஞ்ச நாள் அதை வேரோடு எடுத்து எடுத்து பார்த்தேன், எடுக்க முடியல. கட்டையை வந்து மல்லி கட்டையில் வந்து உள்ள சென்டரில் வந்து துளுத்து வருது அது. அதனால் அதை கரெக்டாக என்னால் பயன்படுத்த முடியல, அதை காலி பண்ண முடியல. அப்படின்றதுனால ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு 4 ஆளை விட்டு அந்த கொடி மட்டும் மேலோட பிடிங்கி பிடிங்கி போட்டு இறக்கி தூக்கி போட்டுருவேன். அப்படி ஏன்னா இது ஏன் இதை நம்ம பண்ணிட்டு இருக்கிறேன், ஏன் வேரோட எடுக்க முடியல அப்படின்னா, நான் இப்போ இது 10 வருஷம் தாண்டிடுச்சு. ஒரு மல்லி தோட்டத்தை வந்து பராமரிக்கிறதுக்கு குறைஞ்சது 15 வருஷம் வரைக்கும் கூட வச்சிருக்கலாம். ஒரு தடவை நட்டுச்சுன்னா 15 வருஷம் 20 வருஷம் வரைக்கும் வச்சிருக்கலாம்.
அந்த அளவுக்கு ஈல்டு கிடைக்காது. ஆரம்பத்தில் ஒரு 2-3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு உள்ளே கிடைக்கிற ஈல்டு 10 வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்காது. போதுமான அளவுக்கு பூமியில் இருந்த சத்தை ஃபுல்லாக எடுத்து அது உறிஞ்சி நம்மக்கிட்ட பலன் கொடுத்துட்டு பிற்பாடு எப்படி கிடைக்கும்? அதுதான் காரணம். அதனால் வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு தோட்டமாக பேத்து போட்டு புதுசாக வச்சுக்கிட்டே போகலாம். இல்லை எனக்கெல்லாம் புதுசாக வேறு வைக்கிறதுக்கு இடம் பத்தலை, இடம் கிடையாது அப்படின்னா இதே தான் பயன்படுத்தி ஆகணும்னா பேத்து போட்டுட்டு அதே மறுபடியும் உழவு பண்ணி மறுபடியும் 2 வருஷம் கேப் விட்டு நட்டாலும் நடலாம். இல்லைன்னா பராமரிக்கிறதை பொறுத்து தான் இருக்குது. எந்த ஒரு செடியும் இடையில வந்து வளர விடாமல் சுத்தமாக தூக்கி போட்டுடணும். மல்லி செடி மட்டும்தான் இருக்கணும். நான் அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். அந்த அடி கட்டையை ரொம்ப பின்னின்னு பின்னின்னு இருக்கும். 10-15 வருஷமாக இருக்கிறதுனால பின்னின்னு இருக்கிறதுனால அது உள்ள சென்டர்லேருந்து துளுத்து வருது அந்த கோவகை செடி. அது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால மேலே ஆளுங்களை மட்டும் வச்சு மேலோட பிடிங்கி பிடிங்கி போட்டு எடுத்து போயிட்டுருக்குறோம். இப்போ போன வருஷம் ஒரு 20 சென்ட் பேத்து போட்டேன். இந்த வருஷம் ஒரு 20 சென்ட் பேத்துட்டு மறுபடியும் புதுசாக ஒரு 20 சென்ட் வச்சுருக்கிறேன். அது கூட டேட் பண்ணும்போது ஒரு ஏக்கர் கணக்கு வந்துடும். அதை அப்படியே நான் அப்படியே மேனேஜ் பண்ணினே போவேன். இதுதான் நிலவரம். வருஷத்துக்கு ஒரு தடவை கவாத் பண்ணி தான் ஆகணும். கவாத் பண்ணால் தான் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக பூ கிடைக்கும், நல்லாவும் கிடைக்கும். அப்படியே விட்டுட்டோம்னாக்கா அந்த அளவுக்கு வராது. இதான் ஐயா என்னுடைய வாழ்வாதாரம் வளர்ச்சிக்கும் முக்கிய காரணமாக இருப்பது. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.